அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னா, பேச்சு வழக்கில் நிறைய சொற்களை நம்ம வந்து இழந்துட்டோம். இன்றைக்கி நம்ம வந்து tamil சொற்கள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அது பேசுகிறதுக்குன்னு ஒரு 100 வார்த்தை 150 வார்த்தை பயன்படுத்துகிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் நம்மளுடைய மொழியில் எவ்வளவு அழகழகான tamil சொற்கள் இருந்திருக்கு, அதுக்கெல்லாம் எவ்வளவு அழகான பொருள்கள் இருந்திருக்கு, அதை பற்றி நம்ம வந்து மறந்துட்டோம். அதனோட பயன்பாடே இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? ஆனாலும் நம்ம வந்து கட்டாயமாக நமது tamil மொழியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வார்த்தை பற்றியும் நம்ம அடுத்த தலைமுறையிற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய பெருங்கடமை. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு 2-3 சொற்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம உணவு எடுத்துகிட்டு போகிற அந்த thookkuchatti இருக்கு இல்லைங்களா, அது நம்ம என்ன சொல்லுவோம், thookkuchatti அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு அழகான tamil பெயர் இருக்குது. அதாவது அடுகளம் அப்படின்னு பேர் இருக்குது. அதே மாதிரி இந்த ஊர்லெல்லாம் அப்போல்லாம் சின்ன பொண்ணுங்களாக இருக்கும் பொழுது, குட்டியாக இருக்கும் பொழுது நம்ம பேசணும் அப்படின்னா வாயாடி பொண்ணு அப்படிம்பாங்க. நான் வாயாடுது பாரு அப்படிம்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குழந்தைங்களுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த குழந்தைங்க ஃபோன் எடுத்து நோண்டிக்கிட்டோ அல்லது ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டோம், பாவம் எதையாவது எழுதிக்கிட்டோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கற்றுக்கிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு பாவம் ஒரு இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கையில் இருக்காங்க. ஆனால் அன்றைய காலத்தில் அப்படி கிடையாது. குழந்தைங்க நல்லா விளையாண்டுட்டு சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு எல்லார் கூடயும் போயிட்டு வந்துக்கிட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு இது. அந்த சமயத்தில் ஏதோ ஒன்று தான் நல்லா பேசும். அப்படி பேசக்கூடிய குழந்தைக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வாயாடி பொண்ணு அப்படிம்பாங்க. அந்த வாயாடி பொண்ணுக்கு அழகான tamil சொல் என்ன அப்படின்னா அளவை பெண் என்று அழகான tamil சொல். அதே போல் ஆண்டு ஆண்டு காலமாக பழகி இருக்கக்கூடியவங்க இருக்கலாம். வருஷம் வருஷத்துக்கு பல வருஷம் பழகினவங்களுக்கு பேர் ஆண்டையர்னு பேர். நம்ம இன்றைக்கி நம்ம அப்படி அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல. நம்ம பழக நம்ம ஃப்ரெண்டு ஒரே வார்த்தையில் முடிஞ்சு போச்சு ஃப்ரெண்டு. அது கூட தமிழில் நண்பன் நன் தோழி அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை, ஃப்ரெண்டு அப்படின்னு முடிச்சுக்கிறோம். அது வந்து பார்த்திங்க, அதனால் அந்த மாதிரி ரொம்ப நாள் பழகினவங்களுக்கு வந்து பழகினவங்களை வந்து நம்ம ஆண்டையர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அதே மாதிரி நம்ம mothiram போட்டிருக்கோம்ல, நம்ம இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, mothiram அப்படின்னு தானே. அப்படி mothiram இருக்குல்ல, அந்த மோதிரத்துக்கு நம்ம எல்லாருமே மோதிரம்னு சொல்லுவோம், இல்லை ring இதோட முடிச்சுப்போம். ஆனால் அந்த மோதிரத்துக்கு அழகான ஒரு பேர் இருந்து அருகாழின்னு ஒரு mothiram. அந்த mothiram எப்படின்னா அந்த மோதிரத்துக்கு அருகாழின்னு பேர். சில சமயம் mothiram கழண்டு விழுந்துரும்னு சொல்லிட்டு ஒரு வட்டமாக ஒரு ring மாதிரி போடுவாங்க, ஒரு வளையம் மாதிரி போடுவாங்க பாருங்க, அதுக்கும் அருகாலின்னு பேர். அதாவது அந்த mothiram விழாமல் இருக்கிறதுக்காக போடக்கூடியதுக்கும் அருகாழி தான், மோதிரத்துக்கும் அருகாலின்னு பேர். அதுக்கு அழகழகான பெயர்கள் இருக்குங்க. அதை பற்றி நம்ம தொடர்ந்து நம்ம பதிவில் அப்பப்போ நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம். நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திக்கலாம்.